வணக்கம், நான் ஜோதிட சிரோன்மணி மணிகண்டன் பேசுகிறேன். எம்டி ஸ்ரீ அகத்தியர் ஜோதிட நிலையம் சேலம் தாதகாப்பட்டியில் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்திலே முக்கியமான விஷயம், அதாவது நட்சத்திரங்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் அதுக்கப்புறம் அது அதோட டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நட்சத்திரங்களை இப்போ ஒவ்வொன்றா சொல்கிறேன். அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இது மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. இதில் சிறந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வருஷம் ஒன்றா சொல்கிறேன். பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே ரொம்ப சிறந்த நட்சத்திரங்கள், சிறப்புமிக்க நட்சத்திரங்கள். இப்போது இந்த நட்சத்திரங்களோட அதிபதிகள் யாரு அப்படின்னு பார்த்துடலாம். அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரக்கும் கேது பகவான் அதிபதியாக வராரு. பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் சுக்கிர பகவான் அதி அதிபதியாக வராரு. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்கும் சூரிய பகவான் அதிபதியாக வராரு. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் சந்திர பகவான் அதிபதியாக வராரு. மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் செவ்வாய் பகவான் அதிபதியாக வராரு. திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் ராகு பகவான் அதிபதியாக வராரு. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் குரு பகவான் அதிபதியாக வராரு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் சனி பகவான் அதிபதியாக வராரு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் புதன் பகவான் அதிபதியாக வராரு. இப்போது நட்சத்திரங்கள், நட்சத்திரங்களுக்கு உண்டான அதிபதிகளை தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த அதிபதிகள் எத்தனை காலங்கள், அவங்களுக்கு எத்தனை வருடங்கள் சஞ்சாரி சஞ்சரிப்பாங்க, எத்தனை வருடங்கள் சஞ்சரிப்பாங்க, எத்தனை வருடங்கள் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன், கேட்டுக்கங்க.
கேது ஏழு வருடம், சுக்கிரன் இருபது வருடம், சூரியன் ஆறு வருடம், சந்திரன் பத்து வருடம், செவ்வாய் ஏழு வருடம், ராகு பதினெட்டு வருடம், குரு பதினாறு வருடம், சனி பத்தொம்போது வருடம், புதன் பதினேழு வருடம். இப்போ நான் சொன்னது நவகிரகங்களோட வருட காலங்கள். உங்கள் ஜனன ஜென்ம ஜாதகத்தில் தசாபுத்தி காலம்னு இருக்கும். அதாவது ஒவ்வொரு கிரகமும் இத்தனை தசாபுத்தி காலங்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அமைப்பு இருக்கும். இப்போ வருடங்கள் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் அத்தனை வருடங்கள் உங்களை வந்து தொடருவாங்க. அதாவது உங்கள் ஜாதகத்தில் யார் முதல்ல ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க உங்கள் பிறப்பப்போ எந்த டைமில், எந்த நேரத்தில், எந்த வருஷத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்க, அந்த வருடத்தின் தொடக்கத்திலேருந்து அவங்க எத்தனை வருஷம் இருப்பாங்க அப்படின்னு நாம் தெரிஞ்சு அதை புரிஞ்சிக்கலாம். அவங்க வந்து இப்போ வந்து கேது பகவான் ஏழு வருடம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பிறக்கும்போது கேது பகவான் கொஞ்சம் கடந்துட்டார், அவரோட காலம் வந்து பாதி கடந்துருச்சு அப்படின்னா இன்னும் ஒரு மூணு வருஷம் இருக்குது கேதுவோட தசா காலம், இன்னும் ஒரு மூணு வருடம் இருக்குது அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். இது வந்து முழுமையாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து எந்த கிரகம் எந்த தசாபுத்தியை நடத்துகிறாங்க அப்படின்னு உங்கள் ஜன ஜென்ம ஜாதகத்தில் பார்த்தா மட்டும்தான் அதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இதை நீங்கள் பொதுவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த கிரகங்கள் தசாபுத்தி காலத்தை வச்சு நம்ம ஜனன ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல உக்காந்துருக்காங்கிறதும் நம்ம பார்க்கணும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை உங்களோட பலனை முழுசாக தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை ஜோதிட நிலையத்துக்கு எடுத்துகிட்டு வாங்க. எம்டி ஸ்ரீ அகத்தியர் ஜோதிட நிலையம், சேலம் தாதகாப்பட்டியில் அமைஞ்சிருக்கு. என்னோடய contact number nine six two double nine six two eight nine six. நீங்கள் நேரில் ஜாதகத்தை கொண்டு வந்து முழுசாக உங்கள் பலனை தெரிஞ்சுக்கிறது சிறந்தது. சப்போஸ் நேரில் வர முடியாதவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் தொடர்பு கொண்டு நான் அந்த ஜாதகத்துக்கு உண்டான முழு பலனையும் முழு விவரத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஜோதிட தகவல் உங்களுக்கு பல நன்மைகளை சேர்க்கும்னு நம்புகிறேன். அடுத்த வேறொரு ஜோதிட தகவலில் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.